ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் மலேசியாவிலிருந்து உங்கள் சாமி. ஓகே முதல்ல எனக்கு ஒரு சூப்பர் அப்ளிகேஷன் வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அப்ளிகேஷன் அப்படி என்ன விசேஷம்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாட்டில் வந்து வாட்ஸ்அப் காலிங் ஒர்க் ஆகுது இல்லை, ஓகேங்களா? அதாவது வந்து துபாயா இருந்தாலும் சரி, சவுதியா இருந்தாலும் சரி, கத்தாரு, மஸ்கட் இந்த மாதிரி நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் காலிங் ஒர்க் ஆகுது இல்லை. அதனால வந்து நம்மளே ஒரு சூப்பர் அப்ளிகேஷனோட வந்திருக்கேன். இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. எந்த நாட்டுக்குனாலும் நீங்க பேசிக்கலாம். ஸ்ரீலங்கா சரி, சவுதியா இருந்தாலும் சரி, இந்தியா இருந்தாலும் சரி, எங்கனாலும் நீங்க பேசிக்கலாம். ஒரு அருமையான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை கொடுத்த நண்பர் வந்து சண்முகவேல், எனது நண்பர். ஓகேங்களா? இவர் தான், இவர் எனது நண்பர். இவருக்கு வந்து நம்ம தமிழ் ஆண்ட்ராய்ட் பாய்ஸ் வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே. ஓகே, இப்போ வந்து பாருங்க நண்பர்களே, இந்த அப்ளிகேஷனை நீங்க டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு மேல லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல வந்து யூஎஸ் டாலர் $1 கொடுப்பாங்க. அதுலயும் நீங்க வந்து பேசிக்கலாம். அதாவது வந்து எப்படின்னா, நீங்க நெட் யூஸ் பண்ணணும், நீங்க யாருக்கு பேசுவீங்களோ அவங்க நெட் யூஸ் பண்ண தேவையில்ல. ஒரு சாதாரண மொபைல் கூட நீங்க வந்து ஒரு 55 நிமிஷம் பேசிக்கலாம். ஓகேங்களா நண்பர்களே? ஏன் நம்ம 55 நிமிஷம் நம்ம வேஸ்ட் பண்ணணுமே, நம்ம வந்து ஃப்ரீயா கிடைக்கும் போது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே நண்பர்களே. அதாவது இப்போ நிறைய நண்பர்கள் கேக்குறாங்க, இப்போ அந்த 55 நிமிஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்றது, அடுத்து எங்களுக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நான் மாற்றான அப்ளிகேஷன் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தேன். அந்த அப்ளிகேஷனை வந்து இந்த அப்ளிகேஷன் இந்த ஃப்ரீ கார்டை வந்து நீங்க வந்து ரெண்டா பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு நீங்க வந்து ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு $2 கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நீங்க பேச முடியும். அந்த $2 முடிஞ்சு வச்சுன்னா இதை கிளியர் சார்ட் கொடுத்துட்டு வேற நம்பர் கொடுங்க. அப்படியே நீங்க ஒவ்வொரு டாலரா கொடுத்தாங்கன்னா நீங்க ஒவ்வொரு டாலர் நீங்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு அருமையான அப்ளிகேஷன். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற நண்பர்கள் எல்லாருக்கும் நீங்க வந்து லைக் பண்ணி நீங்க வந்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே. ஓகே, இப்போ வந்து நான் அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு மேல நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து இதுக்கு பின்னாடி போட்ட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்பருக்கு வந்து ஷேர் பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா லிங்க் காரணம் தான். ஓகேங்களா? அந்த லிங்க் வந்து நான் இப்ப மாத்தி விட்டேன். நீங்க வந்து இப்ப ஷேர் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேங்களா நண்பர்களே? ஓகே, இப்போ வந்து இந்த இப்போ நான் இப்ப கொடுத்துருக்கிற லிங்கும் நீங்க ஈஸியான முறையில நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, ஓகே, இப்போ வந்து பாருங்க, நான் அந்த அப்ளிகேஷனை ஓபன் பண்றேன். அதை ஓபன் பண்ண உங்களுக்கு வந்து கீழே வந்து ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுக்கும். நீங்க ரிஜிஸ்டர் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அந்த ரிஜிஸ்டர் நீங்க கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பரை கொடுத்த உடனே உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கோட் நம்பர் வரும், ஒரு 4 நம்பர். அந்த 4 நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் இதே மாதிரி ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கீழே வந்து பாருங்க, எனக்கு 96 சென்ட் 96 சென்ட் தான் இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து $1 கொடுத்தாங்க. நான் செக் பண்ணி பார்த்தனால எனக்கு வந்து 4 சென்ட் குறைஞ்சிருச்சு. ஓகே நண்பர்களே. ஓகே, இதுல வந்து நீங்க அப்படியே நீங்க வந்து ஸ்ரீலங்கா பேசினாலும் நீங்க அப்படியே டைப் பண்ணி நீங்க வந்து பேச வேண்டியதான். இலகுவான முறையில நீங்க வந்து ஃப்ரீயா பேசிக்கலாம். அதே மாதிரி வந்து இதுல வந்து வாட்ஸ்அப் காலிங் மாதிரி நீங்க எப்படி பேசணும் அப்படின்னா, இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து உங்க நண்பரும் யூஸ் பண்ணணும், நீங்களும் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணாதான் நீங்க வந்து பேச முடியும். ஓகேங்களா நண்பர்களே?
ஓகே, இப்போ வந்து பாருங்க நம்மளே இதுல எப்படி பேசுறது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த மேல வந்து பாருங்க, இந்த மூணாவது ஆப்ஷன், ஓகேங்களா? இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை டச் பண்ண பாருங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இது ரெண்டாவது பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை நீங்க டச் பண்ண உடனே பாருங்க, இந்த அப்ளிகேஷன் யார் யார் யூஸ் பண்றாங்க அப்படின்னு இந்த உங்க கான்டாக்ட் நம்பர்லேயே தெரிஞ்சு போவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, இப்போ எனது நண்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? இவருக்கு வந்து பாருங்க, இந்த சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அவர் ஆன்லைன்ல தான் இருக்கிறாரு. இருந்தாலும் நான் அவருக்கு கால் பண்ணி பாக்குறேன், அட்டன் பண்றா என்னன்னு பார்ப்போம். இவரும் சவுதி அரேபியால தான் இருக்கிறாரு. ஓகேங்களா? நான் வந்து மலேசியால இருக்கேன், இவர் வந்து சவுதி அரேபியால இருக்கிறாரு. இப்போ நான் வந்து அவருக்கு கால் பண்ணி பாக்குறேன் பாருங்க. இதை டச் பண்ண பாருங்க, உங்களுக்கு வந்து கால் ஆப்ஷன் இருக்கும். நீங்க இந்த கால் ஆப்ஷன் கொடுங்க. ஹலோ நண்பா, வணக்கம் நண்பா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தெளிவா கேக்குதா நண்பா? இப்ப அதை சொல்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல. இப்ப நல்லா இருக்குதா நண்பா? Okay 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 okay, நான் அப்புறம் கால் பண்றேன். ஓகேங்களா? Okay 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 நண்பர்களே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நண்பர்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீங்க வந்து வாய்ஸ் நோட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வாய்ஸ் நோட் போட்டுக்கலாம், போட்டோ சென்ட் பண்ணிக்கலாம், எல்லாமே நீங்க செஞ்சுக்கலாம். அது வாய்ஸ் நோட் எப்படி போடுறது அப்படின்னா, இதுல வந்து பாருங்க, ரெண்டாவது ஆப்ஷன் மெசேஜ் இருக்கும். இதை நீங்க டச் பண்ணுங்க. இப்போ உங்க நண்பரோட கான்டாக்ட் நம்பர் வந்துருக்கும். இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை நீங்க டச் பண்ணே பாருங்க, டெக்ஸ்ட் நீங்க அனுப்பிக்கலாம். இதுல வந்து வாய்ஸ் நோட் எப்படி போடணும்னா, இந்த சைட்ல வந்து பாருங்க, ஒரு சின்ன புள்ளி மாதிரி வச்சுக்கலாம். இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை நீங்க டச் பண்ணி இதுல வந்து வாய்ஸ் நோட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வாய்ஸ் நோட் போட்டுக்கலாம், போட்டோ சென்ட் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்க கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க. எல்லா நண்பர்களுக்கும் நீங்க வந்து பரப்பி விடுங்க. ஓகேங்களா? அதாவது வந்து எல்லா நண்பர்களுக்கும் நீங்க வந்து லைக் பண்ணி நீங்க வந்து ஷேர் பண்ணி விட்டாதான் எல்லா நண்பர்களும் யூஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து வாட்ஸ்அப் காலிங் இல்லையே அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம். நீங்க இந்த அப்ளிகேஷன் மூலியமா நீங்க வந்து ஈஸியான முறையில நீங்க வந்து பேசிக்கலாம். நண்பர்களே, ஒரு அருமையான அப்ளிகேஷன். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, thank you.